Hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் வார இறுதி நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை கமல் சாருடைய வருகை. என்ன பேசுனாங்க அப்படின்னா, தொடக்கத்தில் பெரியார் எம்ஜிஆர் அவங்களுடைய நினைவு தினம் அதை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களிடம் பேச ஆரம்பித்தாங்க. எல்லாருமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது சொன்னாங்க. முதல்ல ரவீனா கிட்ட தான் பேச ஆரம்பித்தாங்க. என்ன ஸ்டோர் ரூமில் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அங்கே தான் முடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி அங்கேயே ஆரம்பிச்சிருந்தாங்க. பார்த்தேன் சார், அம்மா வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, எதுவும் தப்பாக சொல்லலை, பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ரவீனா. உடனே கமல் சார் வந்து எல்லாத்தையும் பார்த்தேன், உள்ளே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், அது கூடவே மணிச்சந்திராவுடைய முகத்தையும் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் பேச ஆரம்பிக்கிறாங்க. 12 வாரம் ஆயிடுச்சு, நேற்று வந்து உங்களுடைய கேமுக்கு உந்து சக்தியாக எது இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டது. இன்றைக்கி வந்து உங்களுடைய நோக்கம் என்ன, இந்த கேமுக்காக எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும், முக்கியமான கேள்வி அப்படிங்கிறதுனால நீங்கள் தெளிவாக பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. முதல்ல தினேஷ் எழுந்து பேசுனாங்க. அவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது வெளியே எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்போது எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதில் வந்து சிறப்பாக இவன் வந்து செய்வான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கணும் அப்படிங்கிறதுனால பிக் பாஸ் வீட்டில் நடந்த டாஸ்கில் அவங்க ரஜினி மாதிரிலாம் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க, அதனால் நான் சிறப்பாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க கமல் சார்கிட்ட. உடனே கமல் சார் வந்து பாலச்சந்தர் சார் கூட ஏற்பட்ட அந்த அனுபவத்தை மேற்கோள் காட்டி சொன்னாங்க. எனக்கு வந்து டைரக்டர் ஆகணுங்கிற மாதிரி தான் எனக்கு ஆசை இருந்தது. அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது நான் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாலச்சந்தர் சார் என்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி. நான் டப்பிங் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத சொன்னாராம். இல்லைப்பா இப்போ இல்லை, நீ ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிற அப்படிங்கிறதான் கேட்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு பாலச்சந்தர் சார் என்ன சொன்னாங்களாம், நீ நல்லா நடிக்கணாவ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். அதெல்லாம் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் எழுந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு நடிப்பு, சினிமா இதுதான் முக்கியமாக. அதுக்கப்புறம் வெக்கப்படுறாங்க, ஏதோ சொல்ல வராங்க, ஆனால் சொல்ல முடியல. கமல் சார் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன ஏன் வெக்கப்படுறீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார், உங்களை விட நான் உயர்ந்து வரணும், உங்களையே மிஞ்சணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. கமல் சாரும் இதுக்கு எதுக்கு வெக்கம், நீங்கள் என்னை விட உயர்ந்து வருவீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா எழுந்து பேசுகிறாங்க. அவங்க டான்ஸ் மாஸ்டர் இல்லைங்களா, அவங்க நடன இயக்குனராக இருக்கணுமா, அதுவும் பேன் இண்டியா லெவலுக்கு நடன இயக்குனராக இருக்கணுமா, கமல் சாரை வச்சு அவங்க வந்து நடன இயக்குனராக பணிபுரியணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆசையை வந்து வெளிப்படுத்தினாங்க. நடன இயக்குனர் மட்டும் பத்தாது, இப்போது இந்த டாஸ்கிலெல்லாம் நடித்து ஆக்டிங் பண்ணி எனக்கு வந்து நடிக்கணுங்கிற ஆசையும் வந்துடுச்சு சார் அது கூடவே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கமல் சார் சொல்கிறாங்க, ஐயா இப்போ நான் பிரபுதேவாலாம் இல்லைங்களா, நாங்களாம் நடிகர் ஆகலையா, அந்த மாதிரி நீங்களும் ஆவீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி மணிச்சந்திராவுக்கும் சொல்கிறாங்க. அப்புறம் அர்ச்சனா எழுந்து பேசுகிறாங்க. தமிழ் சினிமாவில் நிறைய தமிழ் நடிகைகள் இருக்காங்க, அந்த வரிசையில் நான் வரணும் அப்படிங்கிறதான் அவங்க ஆசையாக. அதுக்கப்புறம் நல்லா பாட்டு பாடுவாங்க, ஏற்கனவே அவங்க நல்லா தான் பாட்டு பாடுவாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. நான் பாடகராகவும் ஆகணும், என்னால் பாட்டு பாடவும் முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து சின்ன திரையில் ஒரு 12 வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம், வெள்ளித்திரைக்கு போக முடியலையா, மாயாவுக்கு கூட வந்து வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னு மாயாவை காரணம் காட்டினாங்க. அவங்க வந்து கமல் சார் கூட நடிச்சிருந்தாங்க இல்லைங்களா, படத்தெல்லாம் நடிச்சிருக்காங்க மாயா. அதனால் அந்த மாதிரி எனக்கு வேணும் சார் அப்படிங்கிறத ஓப்பனாகவே வாய்ப்பு அப்படிங்கிறது கமல் சார்கிட்ட கேட்டுட்டாங்க விஷ்ணு. அதுக்கப்புறம் விஜய் வர்மா பேசுகிறாங்க. அவங்க வந்து ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்களா, இப்போ ஒரு பாக்ஸிங் படம் அப்படின்னா பாக்ஸிங் கற்றுப்பாங்களாம், அதுக்காக ரொம்பவே அவங்க வந்து உழைப்பு போடுவாங்களாம், அதெல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கிரிப்ட் எழுதின ஸ்கிரிப்டெல்லாம் எடுத்துக்கிட்டு ராஜ்கமல் ஃபில்முக்கு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி, கமல் சாருடைய கம்பெனி அது, அங்கே தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வாய்ப்பு கேட்டார் விஷ்ணு மாதிரியே. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன ஆரம்பத்துலேருந்து நடிக்கிறாங்க நமக்கே தெரியும். என்ன ஒன்று அதே டான்ஸு, அதே மாதிரி கதை, அதே கேரக்டர் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு அது பிடிக்கலையா, ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கான். டேரக்டரும் யாரும் மாற மாட்டேங்கிறாங்களாம், அதே மாதிரி தான் அவங்கள நடிக்க சொல்கிறாங்களா, அது பிடிக்கலையா. அதனால தான் இப்போது பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கேன், இது மூலமாக நல்ல கேரக்டர், நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிற அவங்க ஆசையை வந்து சொன்னாங்க. உடனே கமல் சார் சொல்கிறாங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஷோவுக்கு வர வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது, இப்போ கிடைச்சிருக்கு, அதனால் உங்களால் முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவீனா எழுந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய வேஷம் போடணும்னு ஆசையாக. அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் சொன்னாங்க. யாருமே சொல்லலை டேரக்டர் ஆகணும், நிறைய வித்தியாசமாக பதில் சொன்னாங்க. இவங்களுக்கு மட்டும் நிறைய வேஷம் போடணும், நிறைய கேரக்டர் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரவீனா அவங்க ஆசையை சொன்னாங்க. அதனால தான் கமல் சார் சொன்னாங்க, ரவீனா சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே டேரக்டர் பண்ணணும், எல்லோரும் டான்ஸ் மாஸ்டர், எல்லோரும் ஸ்கிரிப்ட் எழுதணும், இப்படி சொன்னீங்கன்னா யார் தான் நடிக்கிறது அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதனால் ரவீனா சொன்னது சிறப்பாக இருந்ததாக கமல் சார் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாயா எழுந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு காமெடி பண்ணணும்னு ஆசையாக, அதனால் இந்த வீட்டை பயன்படுத்திக்கிறாங்களா. எங்கே இவங்க காமெடி பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. இவங்க காமெடி பண்ணுறேன்னு இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, இதுதான் பெரிய காமெடியாக இருக்கும். இவங்க காமெடி பண்ணால் அது பூர்ணிமா ரவி இந்த மாதிரி அவங்க குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க காமெடி பண்ணிருக்காங்க. அவங்க மற்றவங்க சிரிக்கிற மாதிரி அவங்க என்றைக்குமே காமெடி பண்ணதில்லை. ஒரு வேளை அவங்க காமெடியாக நினச்சி அவங்க தான் சிரிச்சது உண்டு பல நாள். அதனால் அவங்களுக்கு வந்து அப்படியே மனோரமா, கமல் சாரு அப்படியே இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம், ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ்கிட்ட அவங்க அப்படியே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு வந்தாங்களாம். அவர் சொன்னாங்களாம், 100 நாள் நீங்கள் வந்ததுக்கப்புறம் 100 நாள் முடிச்சுட்டு இந்த ஷோவை முடிச்சுட்டு வரும்போது நான் அந்த ஸ்கிரிப்ட் இந்த கதையெல்லாம் படிச்சிருப்பேன், அப்புறம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். பில்டப்லாம் ஓவராக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க மாயா. அதுக்கப்புறம் இன்னொரு கதை எழுதிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன கதைன்னு தெரியல அது. அதில் வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையுமே நடிக்க வாய்ப்பு கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் கமல் சார் பேசுகிறாங்க, சின்ன படம் இல்லாமல் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது கிடையாது. நான்லாம் அந்த சின்ன படத்துலேருந்து தான் வந்தவன். 1000 கோடி 500 கோடி அப்படிங்கிறதெல்லாம் படம் அது ரொம்ப முக்கியம் இல்லை. 10 கோடியிலையும் படம் பண்ணலாம், 50 கோடியிலையும் படம் பண்ணலாம், கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய படமும் சிறந்த படம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து விமர்சனமும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிக்சன் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து நல்ல தமிழ் வரிகள் கொண்ட பாடல் எழுதணுமா, அவர் ரேப்பு பரவாயில்ல, ஒரு நல்ல எண்ணம் தான், நல்ல தமிழ் வரிகள் கொண்ட பாடல் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப இல்லவே இல்லை, பார்க்கவே முடியல, ஏதாவது கத்துறது தான் அப்படிங்கிறது தான் இசையாயிடுச்சு. பரவாயில்ல, இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்களாவது யோசிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக ஆகணும் அப்படிங்கிற அவங்க எண்ணத்தை வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் பேசுகிறாங்க. தமிழகத்தின் சென்னையில் மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட மாதிரி தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டது. அங்கே ஒரு ட்ரெயின் மாட்டிக்கிச்சு, அங்கே ஒரு 800 உயிர்கள் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட்டது. இதெல்லாம் அவங்க மேற்கோள் காட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து இந்த வாரம் எல்லாருமே கேப்டனாக தான் இருந்தீங்க, கேப்டன் அப்படிங்கிறது கிடையாது, யார் இதுலேயே சிறப்பாக வேலை பார்த்தாங்க, யார் வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டது. அதிகமான நபர்கள் வந்து தினேஷ் தான் நல்லா சிறப்பாக வேலை பார்த்தாங்க. விஜய் வர்மாவையும் சொன்னாங்க சில பேர். அதுக்கப்புறம் 2 பேரையும் சேர்த்தையும் சொன்னாங்க, தினேஷ் விஜய் வர்மா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாருமே வேலை பார்க்காத நபராக அர்ச்சனாவை தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களே அவங்கள ஒத்துக்கிட்டாங்க. நான் அதை சரியாக வேலை பார்க்குறேன் சார், எல்லா ஃபேமிலியிலேருந்து வந்தாங்க, நான் அவங்க கூட ஜாலியாக இருந்தேன், இப்போ என்னை பற்றி இவங்க சொன்னாலும் எனக்கு கோவமே வரல, ஆனால் அது எனக்கு புரியுது சார் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அர்ச்சனாவே. அதுக்கப்புறம் இறுதியாக கமல் சார் வந்து தினேஷுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்போ தினேஷ் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த வாரம் நிறைவாக இருந்தது சார், எல்லோரும் வந்திருந்தாங்க, அவங்க சிரிக்கிறத பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கியபடி அவங்க பேசினாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக். அதில் வந்து அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ் 3 பேரும் பேசுகிறாங்க. விசித்ரா மேடம் தான் பேசுகிறாங்க. அர்ச்சனா வந்து ஒரு தோசை செய்யணும் அப்படின்னா மாவு எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு ஆள் வேணுமா, கரண்டி எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு ஆள் வேணுமா, அந்த தோசை கல்லை எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு ஆள் வேணுமா, இந்த மாதிரி தான் அவங்க வந்து செய்கிறாங்களாம். அதனால் வேலை அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது டபுள் ஆகிடு தான், ட்ரிபிள் ஆகிடு தான். அதை விசித்ரா மேடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கமல் சார் திரும்பவும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் வீட்டில் வந்து இந்த வாரம் எல்லோரும் ஃபேமிலி வந்தாங்க, ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கிறது நடந்தது. அந்த அடிப்படையிலே கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. யார் ஃப்ரீஸ் யார் லூப் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தங்களாக எழுந்து பதில் சொல்கிறாங்க. இதில் வந்து விஷ்ணு வந்து விசித்ரா மேடத்தை வந்து ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே விசித்ரா மேடம் ஏய் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்தம் போட்டு முறைச்சாங்க விஷ்ணுவை விசித்ரா மேடம். உடனே கமல் சார் வந்து இருங்க இருங்க அவர் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்காவது கமல் சார் வந்து பேசுனாங்களே பரவாயில்ல, அவங்க இருக்கும்போதே ஏன்னு சொல்லி அவங்க முறைக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாதது. ஏன்னா ஒருத்தங்க பேசுகிறாங்க அவங்க கருத்து அப்படின்னா விமர்சனம் அப்படிங்கிறது வந்ததுன்னா பார்த்துட்டு தான் இருக்கணும், விமர்சனம் அப்படிங்கிறத ஏற்றுக்கணும். அதுதான் கமல் சார் வந்து இவ்வளோ பாடம் இவ்வளோ நிறைய நாள் பேசியிருக்காங்க கமல் சார், விமர்சனத்தை ஏற்றுக்குங்க ஏற்றுக்குங்க அப்படிங்கிற மாதிரி. ஏற்றுக்க அவங்களுக்கு மனநிலை அப்படிங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் எழுந்து நான் அதெல்லாம் இல்லை சார், ஃப்ரீஸ்லாம் நான் இல்லை அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லூப்பில் வந்து விக்ரம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து ரவீனாவை லூப்பில் சொன்னாங்க, ஃப்ரீஸ் வந்து விக்ரம் தான் இவங்களும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து ஃப்ரீஸ் வந்து நிக்சனா, லூப் வந்து இந்த 2 வாரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவா. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா வந்து ஃப்ரீஸ் யாரையுமே சொல்லலை, லூப்பு வந்து விஷ்ணுவை சொல்லியிருந்தாங்க. அர்ச்சனா வந்து ஃப்ரீஸ் வந்து விக்ரம். ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு தெளிவு பார்க்க முடியுது, ஒரு தெளிவாக இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஃப்ரீஸ் வந்து விக்ரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லூப் வந்து மாயா பூர்ணிமா சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அர்ச்சனா சரியாக சொல்லியிருந்தாங்க. மாயா பூர்ணிமா மாயா பூர்ணிமா அவ்வளோதான். இது வந்து அது வந்து மாயமாக மாட்டேங்குது பிக் பாஸ் வீட்டிலேருந்து, அது அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் விஜய்வர்மா பேசுகிறாங்க. ஃப்ரீஸ் வந்து மாயாவா. பாருங்கள், விஜய்வர்மா வந்து மாயாவை விடமாட்டார் போல். அவருடைய கேம் அப்படிங்கிறது பாதிப்பாகும். மாயா பின்னாடியே போகிறாரு. இப்போலாம் நல்லா பார்க்க முடியுது. மாயாவை சுற்றியே வராரு விஜய்வர்மாவும். எப்படி ரவீனா மணின்னு நம்ம பேசினோமோ இப்போ வந்து புதுசாக இவங்க வந்து ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது, இப்போலாம் பார்க்க முடியுது. விஜய்வர்மாவும் அந்த கேட்டகரியில் சேர்ந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஃப்ரீஸ் வந்து மாயாவும் அவங்கள எவ்வளோ அடித்தாலும் அப்படியே அவங்க எழுந்துடுறாங்களாம் உடனே. அவங்கள யாருமே அடிக்கலையா, அவங்களே படுத்து அவங்களே எழுந்துடுறாங்க. அதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கமல் சாரே சொல்கிறாங்க, அது லூப்பில் தானே வரும், நீங்கள் ஃப்ரீ சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரு விளக்கம் அப்படி கொடுக்குறாரு. லூப்பு ஃப்ரீஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்று அப்படிங்கிறத அவர் புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் லூப்பில் யார் அவங்க சொன்னாங்க விஜய்வர்மா அப்படின்னா ரவீனாவை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரவீனா எழுந்து பேசுகிறாங்க. ஃப்ரீஸ் வந்து விக்ரமா, லூப்பு வந்து விஷ்ணுவா. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் எழுந்து பேசுகிறாங்க. ஃப்ரீஸ் வந்து விஷ்ணு சொன்னதுனால நான் சொல்லலை, அவங்க என்ன சொன்னாங்க, அவர் அப்படி தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. லூப்பு வந்து ரவீனாவா. அதுக்கப்புறம் விஷ்ணு எழுந்து பேசுகிறாங்க. இப்போ இவரும் விமர்சனத்தை தாங்கி கொள்ளக்கூடியவர் கிடையாது, நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் சொன்ன லூப்பு, அதனால் இவங்க இப்போ சொல்கிறாங்க பாருங்கள், அப்போ நான் சொன்னது சரிதானா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நியாயப்படுத்துகிறாங்க அவங்களுடைய பேச்சை. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி எழுந்து பேசுகிறாங்க. அவங்க ஃப்ரீஸ் வந்து யாருமே இல்லையா, லூப்பு வந்து மாயாவாம். கொஞ்சம் வித்தியாசமாக சொன்னாங்க, கூட இருக்கிறாங்க, கொஞ்சம் அவங்கள நல்லவங்களாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால மாயாவை சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மாயா எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து ஃப்ரீஸ் வந்து மணிச்சந்திராவை சொல்லியிருந்தாங்க, லூப்பு வந்து விஷ்ணுவை சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் அன்பு வாரம், போன வாரம் கோப வாரம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிக்சன் எழுந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து ஃப்ரீஸ் வந்து தினேஷை சொல்கிறாங்க. ஐயோ தினேஷா, நான் அவங்கள தப்பாக சொல்லலை, நல்ல விதமாக தான் சொல்கிறேன், அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு புரிதலை உண்டு பண்ணாங்க தினேஷை சொல்லும்போதே. அதுக்கப்புறம் லூப்பை யார் சொன்னாங்கன்னா விஷ்ணுவை சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து பிரேக்கு கார்டு எடுக்க வேகமாக போயிட்டாங்க. இந்த வாரம் நாமினேஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த கார்டு எடுக்கிறதுக்காக வேகமாக போயிட்டாங்க. போயிட்டு அப்புறம் கார்டோடு வந்துட்டாங்க. வந்ததுமே நேராக ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நேராக ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி 3 பேர் நாமினேட் ஆனவங்க ஒன்றா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இதில் யார் கேள்விகள் அப்படிங்கிறது வேறு மாதிரி கேட்கலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணி சொல்லிகிட்டே கேட்டாங்க. இதில் யார் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தினேஷ் வந்து தினேஷு, விஷ்ணு, மணிச்சந்திரா, அர்ச்சனா இவங்க எல்லாருமே விக்ரம் தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், இந்த வாரம் நிறைய மாறி இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்மை புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாலாம் உண்மையை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா மேடத்துக்கு வந்து யார் சொன்னாங்க அப்படின்னா விஜய்வர்மா, மாயா, பூர்ணிமா ரவி, நிக்சன் வந்து ரவீனாவை சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் அவங்க மட்டும் தான் ரவீனாவை சொல்லியிருந்தாங்க. இவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்கள சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, யார் கிளம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கமல் சார் கேட்குறாங்க. ஏன்னா யாருமே தயாராக இல்லையா அப்படிங்கிறத சொல்லிட்டு சரி நம்மளே நேராக சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் கார்டு எடுத்து காட்டினாங்க விக்ரம்.
எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சது தான். ஒன்றும் இது பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. விக்ரம் அப்படிங்கிறத பச்சை குழந்தைகிட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட யார் இந்த வாரம் போகிறாங்க அப்படின்னா விக்ரம்னு சொல்லிடுவாங்க. அந்தளவுக்கு தான் இருந்தது. அதுக்கப்புறம் எப்போதுமே நடக்கிறதான், போகிறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டு காயின் அப்படிங்கிறத கொடுக்கணும். மணிச்சந்திராவுக்கும் நிக்சனுக்கும் விக்ரம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கோல்டன் மெமரிஸ். அதுக்கப்புறம் அதை வந்து அந்த கோல்டன் மெமரிஸ் படிக்கும்போது மற்றவங்க தான் படிப்பாங்க. இந்த முறை விக்ரமே படித்தார். ஒவ்வொருத்தங்களை பற்றியும் பேசினாங்க, எல்லாருக்கிட்டேயும் பேசினாங்க, மாயா கிட்டேயும் பேசினாங்க. மாயா வந்து பண்ணது இன்றைக்கி எதுவுமே சரி கிடையாது. அதை நம்ம வந்து கடைசியாக பேசலாம். விக்ரமை பார்க்குறதுக்கு முன்னாடியே கமல் சார் வந்து புத்தக பரிந்துரை அப்படிங்கிறது வார வாரம் பண்ணுவாங்க. இந்த வாரம் வந்து அம்பேத்கர் இன்றும் அன்றும் அப்படிங்கிற மாதிரி அம்பேத்கர் எழுதிய புத்தகம், இதை கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி புத்தகத்தை கையிலேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு வரல, ஏன்னு தெரியல. இந்த முறை வந்து கையிலேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வர சொல்லி விக்ரம் கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எங்கே மிஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதாவது நான் சில இடங்களில் கோவப்பட வேண்டிய இடத்துல வந்து நான் அமைதியாக இருந்துட்டேன், பேசாமல் இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து காரணம் சொல்கிறாரு, பதில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஷோவுக்கு நான் உண்மையாக இருந்தேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது, நான் இப்போ இங்கே வருவேன் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல, ஒரு மாதிரி எனக்கு பதட்டமாக இருக்குது, நான் ரெடி ஆகலைங்க, என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தயார்படுத்தி வைக்கல, நான் வரமாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதனால தான் அவர் வெளியே வரவே இல்லை. இப்போ கமல் சார்கிட்ட பேசிட்டு போகும்போது கூட அவர் உள்ளே போயிட்டார் ஒரு கட்டத்தில். அப்புறம் வந்து எல்லாருமே சிரித்தாங்க. அப்புறம் தான் அவர் வெளியே போனார், போகவே மாட்டேன்ட்டார். கடைசியாக வந்து கமல் சார்கிட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் போனார். எனக்கு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது கிடைக்கல, நீங்களாவது உங்கள் படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தார். அப்புறம் பயண வீடியோ எப்போதும் நடக்கிறதா பயண வீடியோ. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டேயும் அந்த திரையில் பார்த்துட்டு பாய் சொல்லிவிட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி யாருமே அழலையே, நான் போனதுக்கு அப்புறமாவது நீங்கள் அழுங்கடா, எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நான் போய் வீட்டில் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ரவீனா சொன்னாங்க, பாரு மணிச்சந்திரா தான் அழறான் பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. விக்ரம் போனதுக்கப்புறம் கமல் சார் வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாயா பூர்ணிமா பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரம் பற்றி தான் பேசுகிறாங்க. அவன் பேச பேச வந்தான், மாயா சொல்கிறாங்க, பேச பேச வந்தான் நான் தான் அவாய்ட் பண்ணேன், கரப்பம்பூச்சின்னு என்னமோ நான் சொன்ன மாதிரி நிக்சன்லாம் சொன்னான், எல்லாரும் தான் சொன்னாங்க, நிக்சன்லாம் இப்போ நல்லவன் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அர்ச்சனா, மணிச்சந்திரா, தினேஷ் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. அவங்க வந்து விக்ரம் போனதுக்கு கவலைப்படலை. விக்ரம் போகும்போது மாயா வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க இல்லைங்களா, அது அவங்களால தாங்கிக்கவே முடியல. இதனால தாங்க இந்த மனசுக்கு தாங்க அர்ச்சனா வின் ஆகணும், அர்ச்சனா வின் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல். எனக்கு புரியல. நான் இவ்வளோ நாள் பிக் பாஸ் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் இன்றைக்கி அதை உணர்ந்தேன், இந்த தருணத்தை நான் உணர்ந்தேன். அந்த நல்ல மனசுக்கு இந்த ஒன்று போதுங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த ஒன்று போதும். அர்ச்சனா, தினேஷ், மணிச்சந்திரா இவங்கெல்லாம் வின்னாகணும், இவங்கெல்லாம் தகுதி உள்ளவங்க. யாராவது ஒருத்தங்க தான் அங்கே வின்னாக முடியும். ஆனால் இந்த 3 பேருக்கு அங்கே வந்து தகுதி இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். நிஜமாவே இன்றைக்கி மாயா பண்ணது எதுவுமே சரி கிடையாது.
எவ்வளவோ பிரச்சனை வந்துட்டு கூட பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியே போகும்போது யாருமே இந்த மாதிரி பண்ணதில்லை, முகம் காட்டினது கிடையாது. ஏற்றுக்க முடியாத அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டாங்க, பண்ணாங்க. அதை வந்து ஜீரணிச்சிக்கவே முடியாது அவங்க பண்ணது. விக்ரம் மாயா கிட்ட நல்லவன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்து வீட்டில் பிரேம் போட்டு மாட்டிப்பார் போல். எதுக்காக இதை பண்ணாருன்னு அவருக்கு தெரியல. பிடிக்கல, முகம் காட்டுறாங்க. ஒரு கட்டி பிடிச்சி ஒரு அன்பை வெளிப்படுத்த போகும்போது கூட அவங்க தள்ளி போகிறாங்க. அவங்க முகமே உங்களை பிடிக்கல, எனக்கு பிடிக்கல ஒன்று அப்படிங்கிறத அவங்க முகம் சொல்லுது, அவங்க வார்த்தையால் சொல்ல வேணாம். அதை பார்த்து கூட விக்ரம் போகும்போதும் விக்ரம் சொதப்பிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இவ்வளோ நாள் அவர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வந்தார்? ஏதாவது கற்றுக்க தானே வந்தார். எந்த மாதிரியான சரவண விக்ரமா பிக் பாஸ் வீட்டு உள்ளுக்கு வந்தாரோ எந்த மாற்றமும் இல்லாமல் அதே சரவண விக்ரமாக தான் அவர் வெளியே போயிருக்கிறாரு. மாற்றம் வரணும். இங்கே பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தது என்ன, என்ன கற்றுக் கொடுத்தது? நீங்கள் இப்போ வந்து மாயாவுக்கு நல்லவராக இருந்து என்ன பண்ண போகிறீங்க? ஏதோ படம் எடுக்க போகிறேன், ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன், உனக்கு வந்து படத்தில் வாய்ப்பு தரேன் அப்படின்னு ஏதாவது வாய்ப்பு தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவங்கள வச்சு தான் நீங்கள் வாழ போகிறீங்களா? கிடையாது. உங்களை பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அந்த முகம் காட்டுது, முகம் பேசுது. அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட போய் காலில் விழுந்ததுக்கு சமம் இது. சரவணன் விக்ரம் வந்து மாயாவுடைய காலில் விழுந்ததுக்கு சமம் இது. வந்து நான் அன்றைக்கி மணிச்சந்திராவை வந்து ரவீனா வீட்டிலேருந்து திட்டும்போது அவங்க அம்மாவை தான் நினச்சேன், மணிச்சந்திராவுடைய அம்மாவை தான் நினச்சேன். இன்றைக்கும் நான் வந்து விக்ரமே நினைக்கவே இல்லை. விக்ரம் வேஸ்ட்டு. நான் அவங்க பெற்றோர்கள், அவங்க சிஸ்டர் அவ்வளோ கோவப்பட்டாங்க அன்றைக்கி சொன்னாங்க இல்லைங்களா, நான் போனதுக்கப்புறம் போய் ஐயோ என் தங்கச்சி தப்பாக பேசிட்டா, போய் மன்னிப்பு கேட்காத, இங்கே உட்காந்து பேசாத, அங்கே உட்காந்து பேசாத, அப்போல்லாம் எனக்கு புரியல அவங்க சிஸ்டர் சொல்லும் போதெல்லாம். இன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க சிஸ்டர் சொன்னது தான் உண்மை. இவர் எப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நமக்கு தெரியாது. கரெக்டாக சொன்னாங்க. இவங்க இந்த இன்றைக்கி நடந்தது அப்படி தான் இருந்தது. அவங்க மனசெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கும் இல்லைங்களா, மாயா அந்த மாதிரி பண்ணது. ஏற்கனவே மாயா பேசியிருக்காங்க. அவங்க சிஸ்டர் வந்து இந்த பேச்சு பேசுனாங்க, இந்த வாரம் விக்ரம் வெளியே போயிடுவான் கண்டிப்பாக, அவங்க மூஞ்சை எங்கே போய் வச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நம்ம சொன்னோம் பாரு, அவங்க ஸ்டார் மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க, ரொம்ப கர்வம் தான் அப்படிங்கிற அந்த கர்வத்தில் மாயா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் அவங்க இருக்கிறதுனால அவங்க எல்லாம் ரொம்ப சரியாக பண்ணுறாங்க. ஏன்னா நாமினேஷனில் வந்தாலும் அவங்க வெளியே போக மாட்றாங்க. யாராவது விக்ரம், பிராபு, ஜோவிகா இப்படி தான் வெளியே போகிறாங்க. அவங்க மாயா, பூர்ணிமா அப்படியே ஹாயாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் டைட்டில் வின்னர் அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஃபினாலேலே அவங்க இருப்பாங்களாம். விசித்ரா மேடம் கூட வரணுமா, அவங்க ஆசை பாருங்கள். இவங்க ஃபினாலேயில் இருப்பாங்க, அந்த நம்பிக்கை அவங்களுக்கு. அவங்க இருந்தாலும் இருப்பாங்க, டைட்டில் கூட வின் பண்ணுவாங்க. அதுதான் சொல்ல வரேன். ஏற்கனவே பேசியிருந்தாங்க, இப்போது அது சொன்னது நடந்தது. அவங்க மூஞ்சை தூக்கிட்டு எங்கே போய் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கேட்டிருந்தாங்க. யார்? சரவணன் விக்ரமுடைய சிஸ்டரை. இப்போ அவங்க அதே மாதிரியே அவர் போயிட்டார். அவங்க சொன்னது தானே நடந்தது. போனவர் கம்முன்னு போயிருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க முகம் காட்டுறாங்க, இப்போ ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, கை தட்டுறாங்க.
எல்லாருமே பாய் சொல்லும்போது கடைசியாக அந்த டிவியை பார்த்துட்டு அவர் பாய் சொல்கிறாங்க, எல்லாருமே கை தூக்கி காட்டுறாங்க பாயின்னு, அவங்க கையை தூக்கவே இல்லை. என்ன அப்படி என்ன நீங்கள் வன்மத்தை காட்டுறீங்க? அப்படி ஒருத்தங்க நடந்துக்கிறவங்கக்கிட்ட இவர் எதுக்கு போய் அங்கே மண்டிடுறாரு அப்படிங்கிறதான் எனக்கு கவலையாக இருந்தது. என்னை பொறுத்தளவுக்கு சரவணன் விக்ரம் போகும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதே தான் வந்து அர்ச்சனா, தினேஷ், மணிச்சந்திரா வெளிப்படுத்தினாங்க. சத்தியமாக நான் இன்றைக்கி நினைக்கிறது என்னென்னா, அர்ச்சனா கிரேட், அர்ச்சனா நிஜமாவே கிரேட் அப்படிங்கிறதான் நினைக்கிறேன். அவங்க பழசெல்லாம் சும்மா அது கேமுக்காக ஏதாவது பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு சம்பவம் போதும். அர்ச்சனா, தினேஷ், மணிச்சந்திரா ரொம்ப நல்லவங்க, அந்த வீட்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க அதை ஃபீல் பண்ணி பேசினாங்க. போகும்போது ஒருத்தங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மாயா பிக் பாஸ் வீட்டில் இருக்க தகுதியற்றவங்க. கமல் சாருக்கு வந்து எல்லாரையும் சொம்பு தூக்கி காட்டினாங்க. நான் வந்து பெரிய குடத்தையே தூக்கி காட்டுவேன். அந்த அளவுக்கு அவர் வந்து கமல் சார் வந்து ஒஸ்ட்டு. ஏன்னா அவர் வந்து ஒரு நடுவராக இதை வந்து வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து தான் கேட்கணும்னு இல்லை. போகும்போது ஒருத்தங்களை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து எல்லாம் உள்ளே உக்காந்து ரவீனா அம்மா வந்து பார்த்துட்டு பேசிட்டு போனதெல்லாம் உள்ளே உக்காந்து பார்க்குறீங்க. போனதை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களா? நீங்கள் அந்த இடத்துலையே கேள்வி கேட்கலாம். எல்லாம் எடிட்டிங்கு எல்லாமே அன்றைக்கி ஒரு நாளில் தானே இது நடக்குது. அதனால் உங்களுக்கு இது தெரியாமலாக இருந்திருக்கும். இதுக்கப்புறம் வீட்டில் போய் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அதனால் அந்த இடத்துலையே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுனாவது ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்திருக்கலாம். அதனால் எல்லோரும் சொம்பு தூக்கி காட்டினாங்க. அந்த சொம்பு தூக்கி காட்டினதுக்கும் எனக்கு இப்போ தான் புரியுது அர்த்தம். எல்லாமே எனக்கு நிறையா விஷயம் இப்போ தான் இன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சுது. ரொம்ப ஒஸ்ட்டு மாயா, பூர்ணிமா அவங்களாம் அந்த வீட்டில் இருக்க தகுதியற்றவங்க. அவங்களாம் இவ்வளோ நாளே அவங்க இருந்திருக்கக்கூடாது. கண்டிப்பாக அவங்க வெளியே போகணும். அதுதான் நான் கடவுள்கிட்டயே பிரார்த்தனை பண்ணுறேன். நான் யாருக்காகவும் நல்லதுக்காக தான் வேண்டிப்பேன். இதுவும் நல்லது தான். அவங்க அந்த வீட்டை விட்டு ரொம்ப அவமானப்பட்டு ரெண்டு பேரும் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.